அரசனுக்கு புத்திசாலி மகன். ஒரு ஊரில் நீதிமிக்க ஒரு அரசர் வாழ்ந்தார். அவருக்கு ஒரு பெரிய சக்கரவர்த்தியாக ஆக வேண்டும் என்ற ஆசை இருந்தது. ஆனால் அதற்காக அவர் தனது மகனை தகுதியுடன் வளர்த்துவிட வேண்டும் என்ற எண்ணத்தில் அவனுக்கு நல்ல பாடங்கள் கற்றுத்தரத் தொடங்கினார். ஒருநாள் அவர் தனது 10 வயதான மகனை அழைத்து ஒரு சோதனை செய்ய முடிவு செய்தார். அவர் மகனை அழைத்து ஒரு பழைய நாணயம் ஒன்றைக் காட்டி, இது பழையது, எதற்கும் பயன்படாது, இதைப் போல இருந்தால் எதுவும் முடியாது என்றார். ஆனால் அந்த சிறுவன் அதை எடுத்துக்கொண்டு பரிசுத்தமான பளிச்சென்ற நாணியாக சுத்தம் செய்து கொண்டு வந்து, அப்பா, இது பழையதுதான், ஆனால் சிறிது பார்வையும் பயனும் இருந்தால் இதுவும் மதிப்புமிக்கதாக மாறும் என்றான். அதைக் கேட்ட அரசன் ஆச்சரியப்பட்டார். நீ பெரியவராயிற்று, நீ உலகத்தை பார்ப்பது போலவே ஒரு நாடு வளர வேண்டும் என்று மகனின் புத்திசாலித்தனத்தை பாராட்டினார். அதிலிருந்து அந்த சிறுவன் அரசரின் ஆலோசகராக வளர்ந்தான். நேர்மையும் அறிவும் கொண்ட ஒருவராக நாடு முழுவதும் பிரசித்தி பெற்றான்.